வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
கோடநாடு கொலை வழக்கு தன் மீது பாயக்கூடாது என்பதற்காகவும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைக்கும் வாக்குகளை பிரிக்கும் நோக்கத்திலேயும் மட்டுமே அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதாக அமமுக பொதுச் செயலாளர் TTV Dhinakaran குற்றம் சாட்டியிருக்கிறார். கோவையில் பாஜக வேட்பாளர் அண்ணாமலையை ஆதரித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அவர் திமுகவுடன் கள்ள கூட்டணியை வைத்திருக்கும் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிராக சதி செய்வதாகவும் விமர்சித்தார்.
அவர்கள் இந்த தேர்தலில போட்டியிடுவதற்கு காரணமே திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு பயந்து கொண்டு, திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வார்த்தையில் சொல்வதென்றால் கள்ள கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், 4.5 வருஷம் பழனிசாமி ஆட்சியில் இருந்த பொழுது பல்வேறு முறைகேடுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள், பல முன்னாள் அமைச்சர்கள் மீது இன்று ஸ்டாலின் அவர்கள் அரசாங்கத்தில் எத்தனையோ சொத்து குவிப்பு வழக்குகள் பல கோடி அவர்கள் சேர்த்ததாக, இன்னும் பழனிசாமி அவர்கள் மீது நமது கொடநாடு கொலை வழக்கிலே மக்களுக்கு சந்தேகம் இருக்கின்றது. இது போன்ற நிலையிலே தங்கள் மீது வழக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக பழனிசாமி அவர்கள் மறைமுகமாக திமுகவிற்கு உதவி செய்வதற்கு.